ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கும் ஒரு உண்மையான கதையை பார்க்கலாம். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, பெற்றவங்க பண்ண பாவம் தான் பசங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி. நான் வந்து ரீசெண்டாக ஒரு கதை கேட்டேன். அது வந்து எனக்கு உண்மையாகவே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. கதை முடிஞ்ச அப்புறமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒருவேளை நான் பேசுகிறது வந்து சரியாக ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பீட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோவில் ஃபுல்லாக கதையை பாருங்கள். டைம் கம்மியாக இருந்தாலும் ஃபுல்லாக வந்து கதை கேளுங்க, அப்போ தான் ஃபுல்லாக புரியும். மறக்காமல் அப்படியே கமெண்ட்லேயே சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி. நீங்கள் இதெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்புவாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ப மாட்டாங்க. அதனால் கேட்குறேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு வயசானவர் வந்து கல்யாணம் ஆகி அவருக்கு குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு. ஓரளவுக்கு வந்து ஒரு நாற்பது வயசு அந்த மாதிரி அவங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு. அவர் வந்து ஒரு நாள் பசங்க பிறந்த அப்புறமா ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, சிவபெருமான் கோயிலில் அவங்க பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு ஒருத்தவங்க வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு விஷயம் நடந்தால் நான் வந்து உங்களுக்கு இப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டதுனால அதுக்காக கடவுள் வந்து அது நடந்த அப்புறமா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சின்னதாக ரொம்ப சின்னதாக வந்து ஒரு தங்கத்தில், ரொம்ப அதிகமாக வந்து வெயிட்லாம் இல்லை, அவங்களுக்கு என்ன முடியுமோ தங்கத்தில் வந்து சின்னதாக வந்து அந்த பூ பேர் வந்து நமக்கு இந்த மரம்லாம் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும், அது வந்து ஒடியால சம்பா புல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பூ மாதிரி ஒரு சின்னதாக வந்து தங்கத்தில் வந்து செஞ்சு அவங்கக்கிட்ட கொடுத்துருக்காங்க, அந்த வயசானவர் பூஜை பண்ணுறவர்கிட்ட. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு இதை வைங்க. இப்போ சாமிக்கு பூஜை பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதை வச்சு அவங்க வச்சுட்டு எப்பெல்லாம் வந்து சாமியோட பூஜை நாள் நடக்குமோ அன்றைக்கெல்லாம் அவங்க தான் கொண்டு வந்து சாமிக்கு வந்து அதை சாத்தணும். அதோடு வந்து நிறைய தடவை வந்து கோயில்லையே வந்து நம்ம பூஜை பண்ணும்போது கரெக்டாக வந்து நம்ம பார்த்து அதை எடுத்து வைக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணோம். அப்படி தான் வந்து ஒடிசாவில் வந்து பூஜை பொருட்கள் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு சில பொருட்கள் வந்து தவறிடலாம், இல்லை காணாமல் போயிடலாம். அதனால் யார் வந்து கோயிலோட வேலைகளெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க பொறுப்பில் இருக்கும். அதனால் அந்த தங்கமாக இருந்தாலும் சரி வெள்ளியாக இருந்தாலும் சரி அவங்க வந்து பத்திரமா பார்த்துக்க வேண்டியிருக்கும். நிறைய சாமி பொருட்கள்லாம் கூட எங்கள் மாமனார் கூட வச்சுருப்பாங்க, வீட்டில் வந்து சூட் கேஸில் வச்சுருப்பாங்க. சாமி பூஜை நாள் அன்னைக்கு வந்து க கொண்டு வந்து சாமிக்கு பூஜை பண்ணுவாங்க, அதை சாத்துவாங்க, மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. எப்போல்லாம் வந்து விசேஷ நாளோ அப்போ வந்து பூ சாமிக்கு பூஜை பண்ணுவாங்க. நான் வந்து நிறைய வீடியோஸில் கூட காமிச்சிருப்பேன். இப்படி தான் வந்து ஒடிசாவில் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் சாமிக்கு பூஜை பண்ணுங்கள், இது சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பொருளை கொண்டு வந்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு அதை வந்து அப்படியே அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து யாருக்குமே சொல்லலை இது வந்து சாமியோட பொருள் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து அவங்களே வச்சுக்கிட்டாங்க போல். அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை விற்றாங்களா என்ன பண்ணாங்க அதெல்லாம் தெரியாது. கொஞ்ச நாள் கழித்து வந்து அவங்க வந்து எங்கள் மாமனார்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தங்கத்தில் வந்து ஒரு பொருள் வந்து கொடுத்தாங்க, அதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்கள் மாமனார் வந்து அதை கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவரும் வந்து ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க சாமி பொருள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அப்போ என்ன வயசோ இல்லை என்னன்னு தெரியலை. கொஞ்ச நாள் கழித்து அவங்க வந்து இறந்துட்டாங்க. இறந்துட்டு அப்புறமா வந்து வீட்டில் வந்து அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் ஆயிடுச்சாம். அவங்களுக்கு குழந்தையே இல்லையா. அதே மாதிரி வந்து அந்த அவர் வயசானவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே கூட அவங்களோட இன்னொரு பையனுக்கும் ஏதோ உடம்பு சரியில்லாமல் ஏதோ பிரச்சனை ஆயிருக்கு. மறுபடியும் இன்னொரு பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகி பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் கிட்டத்தட்ட இருக்குமா, அவ்வளோ நாள் ஆகியுமே அவங்களுக்கு குழந்தையே பிறக்கலையாம். அப்புறமா ஒரு நாள் வந்து இந்த மாதிரி அவங்க வந்து தெரிஞ்சவங்க அப்படின்றதுனால எங்கள் மாமனார்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி குழந்தை வந்து என்னன்னு தெரியலை, எவ்வளோ இடம் பார்த்துட்டோம், எவ்வளோ வந்து பண்ணிட்டோம், ஆனால் வந்து குழந்தையே இல்லை, இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ வந்து அவங்க இறந்துட்டு இருந்தாங்க அவங்களோட அப்பா. அப்போ வந்து எங்கள் மாமனார் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்கள் அப்பா வந்து சாமியோட ஒரு பொருள், அது வந்து சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு சாமிக்காக வைக்கணும். அடிக்கடி வந்து நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு பூஜை பண்ணணும், நம்ம ம நம்மளோட அந்த இது வந்து வழிமுறைகள் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி அவர் வந்து பண்ணாமல் அதை வந்து அவரே எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, அவரே எடுத்துக்கிட்டாரா, என்ன பண்ணாருன்னா அது வந்து எங்கள் மாமனார் சொல்லலை, என்ன பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியாது, நம்மளுக்கும் தெரியாது அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லி. ஆனால் வந்து சாமியோட பொருள் நான் எடுத்துக்கிட்டேன்னு மட்டும் எனக்கிட்ட சொன்னாங்க, அது வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்ட உடனே அந்த பையன் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எங்கள் மாமனார் சொல்லியிருக்காங்க, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, வெயிட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தங்கத்தில் அதே மாதிரி ஒன்று வந்து வாங்கிட்டு வந்து சாமிக்கு கொடு அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு தெரியாது, உங்கள் அப்பா வந்து பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி தப்பு, அது உனக்கு ஒரு வேளை அதனால் கூட இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார் வந்து சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு அவங்களும் வந்து அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பெருசாலாம் பண்ண முடியாது அப்படின்றதுனால சாமிக்கிட்ட வந்து அதே மாதிரி சின்னதாக ஒரு ஒன்று வாங்கிட்டு வந்து ரொம்ப வெயிட் கம்மியாக தான் இருந்ததாம். அதை வந்து கொண்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வேளை வந்து தப்பு பண்ணியிருந்தாங்க அப்பான்னா அதுக்காக எங்களை மன்னிச்சிடுங்க, அதுக்காக தான் இந்த தண்டனை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி எங்கள் மாமனார் வந்து சொன்னாங்க. சாமிக்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க, இந்த மாதிரி நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சாமி கும்பிடுங்க, அப்பா வந்து தப்பு பண்ணியிருந்தா அதுக்காக எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் வந்து ரெண்டு பேரும் அதே மாதிரி. ஆனால் அவங்க அவ்வளோ வெயிட்டும் பண்ணலையா, வந்து அதே மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப அதிக தங்கம் அந்த மாதிரியெல்லாம் இல்லையா, ஜஸ்ட்டு கொஞ்சம் தங்கத்தில் சின்னதாக வந்து பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டு முதல்ல அவங்க கொடுக்குறது வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து பொருள் தான் இருந்தது. ஆனால் வந்து ரெண்டாவது இவங்க கொடுக்கும்போது அதே மாதிரி பொருளும் கிடையாது. ஏன்னா யாருக்குமே தெரியாது. அதோடு வந்து கொஞ்சம் பெரிய பொருளும் கிடையாது. அவங்க அப்பா வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஒரு தங்கத்தில் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. இவங்க வந்து அவங்களால முடிஞ்ச அந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சின்னதாக வந்து ரொம்ப வெயிட்லாம் இல்லாமல் கொண்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணி இந்த மாதிரி மன்னிச்சிருங்க, எங்களுக்கு தப்பாக இருந்தால் மன்னிச்சு குழந்தை பாக்கியம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு. பையன். அவங்க சாமிக்கிட்ட மன்னிப்பு கேட்டு கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு. அப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சது, ஓ இதனால தான் வந்து அந்த மாதிரி இருந்தது போல், அதுக்காக கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கு நல்ல வழி காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக, அதுக்கப்புறம் குழந்தைங்களும் அவங்களுக்கு பிறந்திருக்கு. ரொம்ப இப்போ வந்து பசங்கள்லாம் பெருசாக வளர்ந்துட்டாங்க. ரீசெண்டாக வந்து இந்த கதை எனக்கு தெரிஞ்சது. கேட்கும் போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க பெற்றவங்க பண்ணது பிள்ளைங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி, அது எந்த அளவுக்கு வந்து உண்மைன்னு தெரியல. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி கதைகள் நிறைய நம்புவேன் அப்படின்றதுனால நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நமக்கு வந்து சொந்தம் இல்லை அப்படின்ற ஒரு பொருள் கடவுளோடது அப்படின்னும் போது கண்டிப்பாக அதில் நம்ம உரிமை கொண்டாடக்கூடாது. அது ஒரு லட்ச ரூபாய் பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கோடி பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை பத்து ரூபாய் பொருளாக இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க அதை சாமிக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது அதை சாமிக்காகவே கொடுத்துடணும். அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து வாழணும்னு கிடையாது. அதுக்கு பதில் நம்ம கஷ்டப்பட்டு வாழலாம். ஆனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. இந்த விஷயங்கள் வந்து நான் இந்த விஷயத்துலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதோடவே வந்து என்னென்னா, ஒரு சிலர் வந்து ரொம்ப அதிகமாக இப்போ சாமிக்குன்னு கொடுக்குற பொருட்கள் கூட அவங்களே வந்து நான்
யாருக்கு தெரிய போகுது, நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன இது இருந்தாலும் சரி, கடவுள் தான் நமக்கு துணை அப்படின்னு நினச்சிட்டு சாமி பொருள் சாமிக்கு தான் அப்படின்னு நினச்சி வாழ்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பண்ணுற தப்புனால எல்லார் பேருமே ஒரு சில டைமில் கெட்டு போகும். அந்த மாதிரி பண்ணாமல் கடவுளோட பொருட்களுக்கு ஆசைப்படாமல் கடவுள் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அதை வச்சும் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறதும் வாய்ப்பு இருந்தும் ஒரு சிலர் வந்து சம்பாதிக்க மாட்டாங்க. ரொம்ப வந்து வீட்டிலேயே இருக்கணும், கஷ்டப்படாமல் சம்பாதிக்கணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்களும் ஒரு சிலர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு மற்றவங்களுக்கு முடிஞ்சால் ஒரு சில உதவிகள் செய்யலாம். அந்த மாதிரி முடியலன்னா நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை சம்பாதிச்சு நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ பார்க்கலாம். கடவுளுக்குன்னு யாராச்சும் கொடுக்குறாங்கன்னா அதை கடவுளுக்குன்னு கொடுத்துருங்க. அதை வந்து எடுத்து தன்னோட சொந்த செலவுக்கு யாரும் பயன்படுத்திக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து உடனே தெரியாமல் இருந்தாலும் கொஞ்ச நாள் கழித்து தெரிஞ்சால் அப்போ மனசு கஷ்டப்படும் இல்லைங்களா? அதுக்காக புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க.
இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.